அனைவருக்கும் வணக்கம். எஸ்பி டிஎன்பிஎஸ்சி ஸ்டடி சர்க்கிளின் Indian geography part ஒன்னுக்கான வீடியோ இது. நான் உங்கள் சரவணன் பெரியசாமி. இந்த வீடியோவில் இந்தியாவோட கடற்கரை பரப்பு மற்றும் அதனுடைய எல்லை பகுதிகள், கோஸ்டல் பிளைன்ஸ் அதாவது கடற்கரை சமவெளி மற்றும் தீவு கூட்டங்கள், முக்கியமான துறைமுக பகுதிகள் இவை அனைத்தும் மேப் ரீடிங் மெத்தடில் ரொம்ப எளிமையான முறையில் கொடுத்துருக்கிற. வாங்க கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மேப்பை நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இந்தியாவோட கடற்கரை எல்லைகள். அதாவது இந்தியா வந்து பார்த்திங்கன்னா குஜராத்தில் துவங்கி கன்னியாகுமரி வரையிலும், கன்னியாகுமரியில் துவங்கி வெஸ்ட் பெங்கால் வரையிலும் பார்த்திங்கன்னா கடல் பகுதிகள் இருக்கக்கூடிய பகுதிகள். இதோடைய மொத்த நீளம் எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் முக்கியமான இரண்டு தீவு கூட்டங்கள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா லட்சத்தீவு, மற்றொன்று வந்து பார்த்திங்கன்னா அந்தமான் நிக்கோபார் தீவு. இந்த இரண்டு தீவு கூட்டங்களுடைய எல்லை பகுதியும் சேர்த்து எவ்வளவு இருக்குதுன்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு புள்ளி ஆறு கிலோமீட்டர். அதாவது கடற்கரை பகுதி மட்டும் சேர்த்துனா ஆறாயிரத்தி நூறு. அது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுடைய மெயின்லேண்டு. அது மட்டும் இல்லாமல் தீவு கூட்டங்களுடைய எல்லை பகுதியும் சேர்க்கும் போது எவ்வளவு கிலோமீட்டர் இருக்குதாமா? ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு புள்ளி ஆறு கிலோமீட்டர் நீளத்தை கொண்டது இந்தியாவோட பார்த்தீங்கன்னா கடற்கரை பரப்பு. இது ரெண்டு விதமாக கொஸ்டினாக கேட்கலாம். இந்தியாவுடைய கடற்கரை பகுதி அப்படின்னு கேட்டாங்கன்னா, பொதுவாக கேட்டாங்கன்னா ஆறாயிரத்தி நூறு, தீவு கூட்டங்களையும் சேர்த்து அப்படின்னு கேட்டாங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கிலோமீட்டர். இந்தியாவில் எந்தெந்த ஸ்டேட்டுன்னா மொத்தம் எத்தனை ஸ்டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரைகள் இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா மொத்தம் ஒன்பது ஸ்டேட், சரிங்களா? ஒன்பது மாநிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரை இருக்குது. குஜராத் ஒன்று, மகாராஷ்டிரா இரண்டாவது, கோவா மூணு, கர்நாடகா நாலு, கேரளா அஞ்சு, தமிழ்நாடு ஆறு, ஆந்திர பிரதேசம் ஏழு, ஒரிசா எட்டு, வெஸ்ட் பெங்கால் ஒன்பது. மொத்தம் ஒன்பது மாநிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடற்கரைகளை வந்து பார்த்திங்கன்னா உள்ளடக்கி உள்ளது. அது மட்டும் இல்லாமல் நாலு யூனியன் பிரதேசத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடற்கரை பரப்பு இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா லட்சத்தீவு, மற்றொன்று அந்தமான் நிக்கோபார், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரி, அடுத்தது நாலாவது டாமன் டயூ. அது மட்டும் இல்லாமல் இந்தியா மற்றும் இலங்கையை பிரிக்கக்கூடிய குறுகிய ஆழமற்ற கடல் பகுதிக்கு பேர் என்ன சொல்லுவாங்களாமா? பாக்நீர் சந்தி அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதாவது இரண்டு பெரிய நிலப்பரப்புக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா குறைவான ஆழமற்ற, சரிங்களா, கடல் பகுதிக்கு பேர் என்னது? பாக்நீர் சந்தி. இதுல வந்து பார்த்தீங்கன்னா சந்தி அப்படிங்கிற பெயர் இருக்குது. இதுல இந்தியா இலங்கையை பிரிக்கக்கூடியது எதுன்னு கேட்டாங்கன்னா பாக்நீர் சந்தி. இது ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். மொத்தம் ஒன்பது மாநிலம், அது மட்டும் இல்லாமல் நாலு யூனியன் பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரை எல்லைகள் வந்து பார்த்தா அமைந்துள்ளது. இதில் ஒன்பது மாநிலத்தில் எந்த மாநிலம் அதிகமான கடல் பரப்பு நீளத்தை கொண்டுள்ளது அப்படின்னு பார்க்கும்போது குஜராத் முதலிடமும், ஆந்திர பிரதேசம் இரண்டாம் இடம், தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது இடம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கடல் எல்லைகள் நீளத்தை வைத்து எந்த மாநிலம் அதிகமாக இருக்குது இந்தியாவில் அப்படின்னு கேட்டாங்கன்னா குஜராத்தில் அதிகமான நீள கடற்கரை பரப்பு இருக்குது. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம், மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு.
நெக்ஸ்ட் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா சேனல்ஸ், அதாவது கால்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டு நிலப்பரப்புகளுக்கு இடையே செல்லக்கூடிய நீர்ப்பரப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா கால்வாய் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதில் முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது மாலத்தீவு அண்டு மினிக்காய். இந்த ரெண்டை வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா எயிட் டிகிரி சேனல் அப்படிங்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கீழே மாலத்தீவு இருக்குது, அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மினிக்காய். இந்த ரெண்டும் பிரிக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு கேட்டாங்கன்னா எயிட் டிகிரி சேனல், சரிங்களா? எட்டு டிகிரி கால்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது மினிக்காய் ஐலாண்டு இங்கே இருக்குதா, அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா லட்சத்தீவு. இந்த ரெண்டையும் பிரிக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா நைன் டிகிரி சேனல், சரிங்களா? மினிக்காய் அதுக்கப்புறம் லட்சத்தீவு, இந்த ரெண்டையும் செப்பரேட் பண்ணி பிரிக்கக்கூடியது எதுன்னு கேட்டாங்கன்னா நைன் டிகிரி சேனல். அடுத்தது அந்தமான் வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு பகுதி நார்த்தில் இருக்கக்கூடியது, நிக்கோபார் ஐலாண்டு வந்து பார்த்தீங்கன்னா சவுத்து தெற்கு பகுதியில் இருக்கக்கூடியது. இந்த ரெண்டு நிலப்பரப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கக்கூடிய பகுதியாக எது இருக்குது? டென் டிகிரி சேனல், சரிங்களா? அந்தமான் மற்றும் நிக்கோபார் ஐலாண்டு வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட் பண்ணக்கூடியது எதுன்னு கேட்டாங்கன்னா டென் டிகிரி சேனல். அடுத்தது நிக்கோபார் ஐலாண்டுடைய சதர்ன் மோஸ்ட் பாயிண்டாக இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா பாயிண்ட், சரிங்களா? இந்திரா பாயிண்டையுமே அடுத்தது இந்தோனேசியா, இந்த ரெண்டையும் பிரிக்கக்கூடியது எதுன்னு கேட்டாங்கன்னா சிக்ஸ் டிகிரி சேனல், சரிங்களா? இந்திரா பாயிண்ட், இந்திரா முனை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தோனேசியா, இந்த இரண்டு பகுதிகளையும் பிரிக்கக்கூடிய கால்வாய் எதுன்னு கேட்டாங்கன்னா ஆறு டிகிரி, சரிங்களா? சிக்ஸ் டிகிரி சேனல் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நாம் என்ன பார்க்க போறோம்னா கோஸ்டல் பிளைன், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரை சமவெளிகள். இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஈஸ்ட் வெஸ்ட் இரண்டு சைடு வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரைகள் இருக்குது. அதனால் ஈஸ்டில் இருந்தால் அது வந்து பார்த்தீங்கன்னா என்னது கிழக்கு கடற்கரை சமவெளி, வெஸ்ட் சைடில் இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு கடற்கரை சமவெளிகள். நாம ஃபர்ஸ்ட் எதை பற்றி பார்க்க போறோம்னா மேற்கு கடற்கரை சமவெளி. இது எதுக்கு எங்கே இருக்குது சார், எதுக்கடையில் இருக்குது சார் அப்படின்னு கேட்டாங்கன்னா வெஸ்டர்ன் காட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, மேற்கு தொடர்ச்சி மலை, அதுக்குமே அரேபியன் சீ இருக்கும் பார்த்தீங்களா, இந்த இரண்டு பகுதிகளையும் இடையில் இருக்கக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு கடற்கரை சமவெளி. இது எங்கிருந்து எது வரையிலும் முடியுது அப்படின்னு கேட்டாங்கன்னா குஜராத்தில் இருக்கக்கூடிய ரன் ஆஃப் கட்சில் துவங்கி கன்னியாகுமரி இருக்குது பார்த்தீங்களா, அது தெற்கு பகுதி. ரன் ஆஃப் கட்ச் அப்படிங்கிறது வடக்கில் இருக்கக்கூடிய நார்த் சைடு. அடுத்தது கன்னியாகுமரி அப்படிங்கிறது அதனுடைய சதர்ன் மோஸ்ட் பாயிண்ட், சரிங்களா? இது எங்கே மேற்கு சைடில். இந்த குறிப்பிட்ட பகுதிகள் முழுசுமே வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு கடற்கரை சமவெளி அப்படின்னு சொல்லுவாங்க. இதோடைய அகலம் எந்த அளவுக்கு டெப்த் இருக்குது கேட்டாங்கன்னா பத்துல இருந்து எண்பது கிலோமீட்டர் அகலம் கொண்டது எது? மேற்கு கடற்கரை சமவெளி. குறிப்பா இந்த சமவெளி பகுதிகள் கடற்கரை சமவெளியில முக்கியமான ஒரு லேக் அப்படின்னு கேட்டாங்கன்னா வேம்பநாடு, சரிங்களா? இந்த கடற்கரை சமவெளி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஏரி அப்படின்னு கேட்டாங்கன்னா வேம்பநாடு லேக். எந்தெந்த மாநிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடற்கரை சமவெளி அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டாங்கன்னா குஜராத், மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு. ரன் ஆஃப் கட்சில் இருந்து டாமன் வரையில் இருக்கக்கூடிய பகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக கத்தியவாரா பிளைன் அப்படின்னு சொல்ல வராங்க, சரிங்களா? இது வந்து பார்த்தா புக்கில் இருக்காது. மீதி மூணு பாயிண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா புக்கில் கொடுத்துருப்பாங்க. அதாவது டாமன்ல இருந்து கோவா வரையில் இருக்கக்கூடியது, டாமன்ல துவங்கி கோவா வரையில் இருக்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா கொங்கன் கடற்கரை, சரிங்களா? கொங்கன் பிளைன் அப்படிங்கிறாங்க. அடுத்தது அந்த கோவால முடியுது பார்த்தீங்களா, அங்கு இருந்து மங்களூர் வரை இருக்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னா கனரா பிளைன் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? டாமன்லேருந்து கோவா வரையில் இருந்து அதுக்கு பேர் கொங்கன். அதே கோவாலிருந்து மங்களூர் வரையில் இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா கனரா பிளைன். அதே மங்களூர்ல இருந்து கன்னியாகுமரி வரையில் இருக்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னா மலபார் கடற்கரை. சரிங்களா? மங்களூர்ல இருந்து கன்னியாகுமரி வரையில் இருக்கக்கூடிய கடற்கரை பரப்பளவு பார்த்தா என்ன சொல்லுவாங்க? மலபார் அப்படிங்கிறாங்க. கோவாலேருந்து மங்களூர் வரையில் இருந்து அது வந்து பார்த்தா கனரா. அதே வந்து பார்த்தீங்கன்னா டாமன்லேருந்து கோவா வரையில் இருக்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னா கொங்கன். கிழக்கு கடற்கரை சமவெளிகள் வடக்க வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால், மேற்கு வங்கத்தில் துவங்கி தெற்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, இந்த பகுதிகள் முழுசுமே வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு கடற்கரை சமவெளிக்குண்டான பகுதிகள். அதாவது மேற்கு வங்கத்தில் துவங்கி தமிழ்நாடு வரை நீண்டுள்ள பகுதி வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு கடற்கரை சமவெளிகள். குறிப்பாக இந்த பகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவிரி போன்ற ஆறுகள் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி பாய்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த வண்டல் படிவுகளால் உருவானதான் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு கடற்கரை சமவெளி பகுதிகள். இந்தியாவின் அரிசி கிண்ணம் என்று அழைக்கப்படும் பகுதி எதுன்னு கேட்டாங்கன்னா கிருஷ்ணா கோதாவரி டெல்டா. இந்தியாவின் அரிசி கிண்ணம் என்று அழைக்கப்படும் பகுதி எது? கிருஷ்ணா கோதாவரி. இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அரிசி அதிகமாக உற்பத்தி செய்கிறாங்க இந்த டெல்டா பகுதிகளில். கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகளின் வண்டல் படிவுகளால் உருவானதான் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு கடற்கரை சமவெளிகள். சரி, ஓகே. இதுல வடக்கு பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, ஒரிசா பக்கத்தில் இருக்கக்கூடியது. இங்கே இருக்கக்கூடிய அந்த கடற்கரை வந்து பார்த்தீங்கன்னா உட்கல் பிளைன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இது புக்கில் இருக்காது, எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்டா உள்ள வச்சிருக்கிற. அது மட்டும் இல்லாமல் இந்த இருக்கக்கூடிய முக்கியமான சில ஏரிகள் சிலிக்கா ஏரி, கொல்லேரி ஏரி, பழவேற்காடு. சரிங்களா? மூன்று முக்கியமான ஏரிகள் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு கடற்கரை சமவெளி பகுதிகள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சிலிக்கா, இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கொல்லேறு, அடுத்தது மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா பழவேற்காடு. சரிங்களா? அதாவது புலிக்காட் லேக் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான். அது மட்டும் இல்லாமல் மகாநதி இருக்குது பார்த்தீங்களா, மகாநதிக்கும் கிருஷ்ணா இந்த இரண்டு பகுதிகளுக்கும் இடைப்பட்ட கடற்கரை பரப்ப வட சர்க்கார் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அதாவது மகாநதி இந்த ரிவர்ல தொடங்கி கிருஷ்ணா ரிவர் இந்த ரிவர் வரை இருக்கக்கூடிய இந்த கடற்கரை பரப்பு என்ன சொல்ல வராங்களாமா, வட சர்க்கார் அப்படிங்கிறாங்க. அதே கிருஷ்ணா ரிவர்ல துவங்கி காவிரி ஆறு, அதாவது தமிழ்நாடு கடற்கரை பரப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது வரையில் இருக்கக்கூடிய முழு பரப்பும் என்ன சொல்ல வராங்களாமா, சோழமண்டல கடற்கரை. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு கடற்கரை சமவெளி வந்து பார்த்தீங்கன்னா மூணு விதமான கடற்கரை பரப்பு சொல்றாங்க. ஒன்று உட்கல் பிளைன் அப்படின்னு கேட்டாங்கன்னா அதனுடைய வடக்கு பகுதி. அதே மகாநதியிலிருந்து கிருஷ்ணா நதி கிருஷ்ணா நதி வரை இருக்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னா வட சர்க்கார் அப்படின்னு, கிருஷ்ணா நதியில துவங்கி காவிரி வரையில் இருக்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னா சோழமண்டல கடற்கரை எனவும் சொல்லுறாங்க. அடுத்து நாம பார்க்க போகிறது இந்தியாவுடைய தீவு கூட்டங்கள் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா கடற்கரை பகுதிகள் பார்த்துட்டோம், எந்தெந்த மாநிலத்தில் கடல் பரப்பளவு இருக்குதுன்னு பார்த்துட்டோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கடற்கரை சமவெளி, சரிங்களா? கிழக்கு கடற்கரை சமவெளி, மேற்கு கடற்கரை சமவெளி, இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்தியாவுடைய முக்கியமான தீவு கூட்டங்கள் இரண்டு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அந்தமான் நிக்கோபார், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா லட்சத்தீவுகள், சரிங்களா? இந்த இரண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுடைய முக்கியமான தீவு கூட்டங்கள். அதில் முதல்ல பார்க்க போகிறது எதுன்னு கேட்டாங்கன்னா லட்சத்தீவுகள். இதனுடைய மொத்த பரப்பளவே வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு square kilometre, just thirty two square kilometre தான் வந்து பார்த்திங்கன்னா லட்சத்தீவினுடைய பரப்பளவு. இதனுடைய தலைநகர் கேபிட்டல் என்னன்னு கேட்டாங்கன்னா கவரெட்டி, சரிங்களா? இந்த லட்சத்தீவுகள் வந்து பார்த்திங்கன்னா எந்த சீல இருக்குதுன்னு கேட்டாங்கன்னா அரபிக்கடல், சரிங்களா? அரேபியன் சீ இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா லட்சத்தீவு வந்து பார்த்திங்கன்னா லொக்கேட் ஆகிருக்குது. மொத்தம் எத்தனை தீவு கூட்டங்களை உள்ளடக்கியது லட்சத்தீவு அப்படின்னு கேட்கும்போது இருபத்தி ஏழு சிறு சிறு தீவுகளை உள்ளடக்கியதை வந்து பார்த்திங்கன்னா லட்சத்தீவு. அது மட்டும் இல்லாமல் இந்த லட்சத்தீவுகள் என்ன பாறைகளால் உருவானது அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா முருகைப்பாறை, சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா கோரல் ஐலாண்ட் அப்படின்னு சொல்ல வராங்களா, அதாவது முருகை பாறைகளால் உருவானதாக வந்து பார்த்திங்கன்னா லட்சத்தீவு. இந்த தீவுக்கு ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டாங்கன்னா இங்கே ஒரே ஒரு பேர்ட் சேஞ்சுரி இருக்குதுங்க. அதாவது மனிதர்கள் வசிக்காத ஒரு ஐலாண்டு இருக்குது. அந்த ஐலாண்டுக்கு பேர் என்னது? பிட் ஐலாண்டு, சரிங்களா? பிட் தீவு அப்படிங்கிறாங்க. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா பறவைகள் சரணாலயம் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சிருக்கிறாங்க. கடைசியா இந்த லட்சத்தீவுகள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நேம் எப்படி வந்தது, எது எப்போ உருவாக்குனாங்க அப்படின்னு பார்க்கும்போது லட்சத்தீவு, மினிக்காய், அமினி இந்த மூணு தீவு கூட்டங்களை உள்ளடக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ஒரே ஒரு நேமா மாத்துறாங்க. அதுக்கு பேர் என்னது? லட்ச தீவுகள். அதாவது தனித்தனி தீவு கூட்டங்களாக இருந்திருக்கு. லட்சத்தீவுன்னு ஒரு பகுதி, மினிக்காய் அப்படின்னு ஒரு தீவு பகுதி, அமினி தீவுன்னு இந்த மூன்று பகுதிகளையும் ஒன்றாக இணைத்து என்ன உருவாக்குறாங்களாமா? லட்ச தீவுகள் அப்படின்னு பெயரிடப்படுகிறது. எப்போ அப்படின்னு பார்த்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. நாம் ஏற்கனவே அந்த சேனல்ஸ் பார்க்கும்போது நைன் டிகிரி சேனல் எதை பிரிக்குதாமா? லட்ச தீவுகளையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மினிக்காய் ஐலாண்டு, இந்த ரெண்டு பரப்புகளை பிரித்து இடையில ஓடக்கூடிய நீர் பரப்புக்கு பேர் என்னது? அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நைன் டிகிரி சேனல். அதே மினிக்காய் ஐலாண்டுமே மாலத்தீவு இந்த ரெண்டையும் பிரிக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா eight degree channel. Andaman Nicobar island, Andaman Nicobar தீவுகள் இது எந்த கடல் பரப்பில் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது பே ஆஃப் பெங்கால், வங்காள விரிகுடா கடலில் இருக்குது. இதோடைய மொத்த பரப்பளவு எவ்வளோ சார், எவ்வளோ ஸ்கொயர் கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தா எட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது ஸ்கொயர் கிலோமீட்டர், சரிங்களா? லட்சத்தீவோட கம்பேர் பண்ணும்போது அந்தமான் நிக்கோபார் தீவு வந்து பார்த்தீங்கன்னா ஏரியா வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசு, சரிங்களா? எதோட கம்பேர் பண்ணும்போது லட்சத்தீவுகள், லட்சத்தீவு வெறும் தேர்ட்டி டூ ஸ்கொயர் கிலோமீட்டர் மட்டும்தான். ஆனால் அந்தமான் நிக்கோபார் எவ்வளோ இருக்குதாமா? எட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது ஸ்கொயர் கிலோமீட்டர். இதனுடைய தலைநகரம் வந்து பார்த்தீங்கன்னா போர்ட் பிளேயர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தலைநகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நேம் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. என்ன நேம் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஸ்ரீ விஜயபுரம். அப்போனா அந்தமான் நிக்கோபார் தீவு கூட்டத்துடைய தலைநகரம் என்ன பேர் மாற்றிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா போர்ட் பிளேயர் என்னவா மாற்றிட்டாங்களாமா? ஸ்ரீ விஜயபுரம் அப்படின்னு நேம் மாற்றிருப்பாங்க. இது கேட்கக்கூடிய கொஸ்டின் வாய்ப்பு அதிகமாக இருக்குது, தெளிவாக பார்த்துக்குங்க. இந்த அந்தமான் நிக்கோபார் தீவுகள் இருக்குது பார்த்தீங்களா, எத்தனை சிறு சிறு தீவுகளை உள்ளடக்கியது அப்படின்னு பார்க்கும்போது ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு சிறு சிறு தீவுகளை உள்ளடக்கியதாக வந்து பார்த்தீங்கன்னா அந்தமான் நிக்கோபார் தீவு. நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். அந்தமான் வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு பகுதியில் இருக்கக்கூடியது, நிக்கோபார் ஐலாண்டு வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதி. இந்த ரெண்டையும் பிரிக்கக்கூடிய நீர்ப்பரப்புக்கு பேர் என்னங்க? டென் டிகிரி சேனல். சரிங்களா? அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளை பிரிக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா டென் டிகிரி சேனல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அந்தமானே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு தான் பிரிக்கிறாங்க. சரிங்களா? நார்த் அந்தமான், அதுக்கு கீழே இருக்கக்கூடிய சதர்ன் அந்தமான், அதுக்கு கீழே இருந்தால் லிட்டில் அந்தமான், அதுக்கு கீழே இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா கிரேட் நிக்கோபார் தீவுகள். சரிங்களா? இப்படி வந்து பார்த்தீங்கன்னா தீவு கூட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பெயர் வச்சு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த அந்தமான் தீவு கூட்டங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதோடைய சதர்ன் மோஸ்ட் பாயிண்ட் கிரேட் நிக்கோபாருடைய எண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா பாயிண்ட் அப்படிம்பாங்க. சரிங்களா? அதாவது இந்தியாவுடைய சதர்ன் மோஸ்ட் பாயிண்ட் சரிங்களா அப்படின்னு கேட்கும்போது எதை சொல்லுவாங்களாமா? இந்திரா பாயிண்ட் தான் சொல்லியிருப்பாங்க. ஏற்கனவே நம்ம ஒரு இடத்துல பார்த்துருப்போம் இந்திரா பாயிண்ட், அதுக்கப்புறம் இந்தோனேசியா, இந்த ரெண்டு நிலப்பரப்புகள் நிலப்பரப்புகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய நீர்ப்பரப்புக்கு பேர் என்னது? சிக்ஸ் டிகிரி சேனல் அப்படிம்பாங்க. இந்த அந்தமான் நிக்கோபார் தீவுடைய ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னா இந்தியாவுடைய ஒரே ஆக்டிவ் வேல்கனோ இருக்கக்கூடிய பேரன் ஐலாண்டு. சரிங்களா? எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்தமான் நிக்கோபார் தீவு கூட்டத்தில் தான் இருக்குது. சரிங்களா? இந்தியாவுடைய ஒரே ஆக்டிவ் வேல்கனோ, சரிங்களா, அதாவது செயல்படக்கூடிய இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய எரிமலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதுன்னு கேட்டாங்கன்னா பேரன் ஐலாண்ட். அடுத்து நாம் எதை பற்றி பார்க்க போறோம்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான துறைமுகங்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய துறைமுகங்கள் இரண்டு விதமாக பிரிக்க முடியும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அரபிக் கடற்கரையில் இருக்கக்கூடிய துறைமுக பகுதி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வங்காள விரிகுடா கடற்கரையில் இருக்கக்கூடிய துறைமுக பகுதிகள். சரிங்களா? இந்தியாவில் மொத்தம் எத்தனை துறைமுகங்கள் உள்ளது அப்படின்னு கேட்டாங்கன்னா பதிமூன்று முக்கியமான துறைமுகங்கள். இதில் அரபிக்கடல், சரிங்களா, மேலேருந்து கீழே பார்க்கும்போது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா காண்டிலா போர்ட், மும்பை போர்ட், அடுத்தது ஜவஹர்லால் நேரு போர்ட், அடுத்தது மர்ம கோவா, அடுத்தது நியூ மங்களூர், அடுத்தது கொச்சி. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அரபிக்கடலில் இருக்கக்கூடிய முக்கியமான துறைமுகங்கள். அதே வந்து பார்த்திங்கன்னா வங்காள விரிகுடா கடலில் இருக்கக்கூடிய முக்கியமான துறைமுகங்கள், சரிங்களா, கொல்கத்தா, ஹால்டியா போர்ட், பாரதீப், விசாகப்பட்டினம், எண்ணூர், சென்னை, தூத்துக்குடி, கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா போர்ட் பிளேயர். சரிங்களா? இது எல்லாமே சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா எத்தனை துறைமுகங்கள் இருக்குதாம் இந்தியா முழுசும் முக்கியமான துறைமுகங்கள் பதிமூன்று. இதில் தமிழ்நாட்டில் மூன்று முக்கிய துறைமுகங்கள் எது எதுன்னு கேட்டாங்கன்னா ஒன்று சென்னை, இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா எண்ணூர், மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய வஉசி போர்ட். சரிங்களா? இந்த மூன்று தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான துறைமுகம். மெயின் போர்ட், மேஜர் போர்ட் அப்படின்னு கேட்டாங்கன்னா சென்னை, எண்ணூர், தூத்துக்குடி. அதே இடைநிலை துறைமுகம் அப்படின்னு கேட்டாங்கன்னா தமிழ்நாட்டில் எதை சொல்லுவாங்க? நாகப்பட்டினம். இடைநிலை துறைமுகம் அப்படின்னு கேட்டால் எதை சொல்லணும்? நாகப்பட்டினம்.
டிஎன்பிஎஸ்சியில் இரண்டு விதமாக இந்த கொஸ்டின் கேட்க முடியும். சரியா? ஒன்று, நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டு மேற்கு கடற்கரையில் இருக்கக்கூடிய துறைமுகங்கள் எதுன்னு செலக்ட் பண்ண சொல்லலாம். இல்லைன்னா கிழக்கு கடற்கரையில் இருக்கக்கூடிய துறைமுகம் கொடுத்துட்டு எது இருக்குது எது இல்லைன்னு சொல்லி செலக்ட் பண்ண சொல்லலாம். அல்லது மேலிருந்து கீழே வரிசைப்படுத்த சொல்லுவாங்க. சரிங்களா? அதாவது காண்டெலா, மும்பை, ஜவஹர்லால் நேரு, மர்மகோவா, நியூ மங்களூர், கொச்சி. சரிங்களா? மேலிருந்து கீழே வரிசையாக பார்த்துக்குங்க. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா கொல்கத்தா, பாரதீப், விசாகப்பட்டினம், எண்ணூர், சென்னை, தூத்துக்குடி. சரியா? இது வந்து பார்த்தீங்கன்னா மேலிருந்து கீழே வரிசையாக பார்த்துக்குங்க. இரண்டு விதமாகவும் நமக்கு என்ன கேட்க முடியும்? கொஸ்டின் கேட்க முடியும். இந்தியாவுடைய ரொம்ப பழமையான துறைமுகம் அல்லது ஓல்டஸ்ட் போர்ட் அப்படின்னு சொன்னால் எதை சொல்லுவாங்கன்னா கொல்கத்தா. அது மட்டும் இல்லாமல் நதியின் கரையில் அமைந்துள்ள துறைமுகம் அப்படின்னு கேட்டால் அது வந்து பார்த்திங்கன்னா கொல்கத்தா தான். இரண்டாவது இந்தியாவில் ரொம்ப பரபரப்பாக ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு துறைமுகம் அப்படின்னு கேட்டாங்கன்னா மும்பை போர்ட். இந்தியாவின் மிக ஆழமான துறைமுகம் எதுன்னு கேட்டாங்கன்னா விசாகப்பட்டினம் போர்ட். சரிங்களா? இந்தியாவின் மிக ஆழமான துறைமுகம் எது? விசாகப்பட்டினம். அது மட்டும் இல்லாமல் கேட்வே ஆஃப் கர்நாடகா அப்படின்னு கேட்கும்போது எதை சொல்லுவாங்கன்னா மங்களூர். சரிங்களா? கேட்வே ஆஃப் கர்நாடகா அப்படின்னு எந்த துறைமுக பகுதியை சொல்கிறாங்களாமா? நியூ மங்களூர் போர்ட்டை. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எண்ணூர் போர்ட் வந்து பார்த்திங்கன்னா முதல் முதலாக நிறுவனமயமாக்கப்பட்ட ஒரு துறைமுகம். அது மட்டும் இல்லாமல் ஆர்டிஃபிஷியலாக உருவாக்கப்பட்டது, செயற்கையாக உருவாக்கப்பட்ட துறைமுகம் எதுன்னு கேட்டாங்கன்னா சென்னை போர்ட். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இரண்டாவது ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு துறைமுகம் அப்படின்னு கேட்டாலும் அதுவும் சென்னை தான். இந்த வீடியோவில் இந்தியாவுடைய கடற்கரை பரப்பு, கடற்கரை சமவெளிகள், தீவு கூட்டங்கள், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுடைய முக்கியமான துறைமுகம் எல்லாம் சேர்ந்து ஒரே வீடியோவாக பார்த்துட்டோம். முடிஞ்ச அளவுக்கு எளிமையாக உங்களுக்கு மேப் ரீடிங் மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக சொல்லியிருப்பேன். கண்டென்ட்டு பாருங்கள், முழுசாக பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி வீடியோ தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் சப்ஜெக்ட் நீங்கள் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா டிஃபிகல்ட்டாக ஃபீல் பண்ணாலும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதை வந்து பார்த்தா கண்டென்ட்டாக ப்ரெசென்ட் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு கண்டென்ட்டை கொடுப்பேன். சரிங்களா? Thank you.